என்னுடைய பெயர் ஜெயலட்சுமி, ஹவுஸ் ஒய்ஃப். கணவர் பெயர் இந்திரன். சொந்த ஊர் திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம். நாங்கள் சென்னைக்கு வந்து 20 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. எங்களுக்கு 2 பெண் பிள்ளைகள். ஒருத்தி +2 படிக்கிறாள், இன்னொருத்தி கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறாள். நானும் என் கணவரும் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கிராமம்தான் என்றாலும் வேலை விஷயமாக சென்னைக்கு வந்து செட்டில் ஆகிவிட்டோம். ஆரம்பத்தில் ஊருக்கு அடிக்கடி போவோம். கால ஓட்டத்தில் அந்த வேகம் குறைந்து இன்று ஆண்டுக்கு ஒரு முறை ஊருக்கு போனாலே அதிசயம் என்றாகிவிட்டது. பெற்றோர் இல்லாத நிலையில், சொந்தங்கள் எதிரும் புதிரும் ஆகிவிட்ட நிலையில் சொந்த ஊரில் உள்ள குல தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் செய்ய வேண்டியது இருந்தது. இன்று போகலாம் நாளை போகலாம் என்று கணக்கு போட்டு சில வருடங்கள் ஓடிப்போன நிலையில் எப்படியாவது சொந்த ஊருக்கு போய் வருவோம் என்று முடிவெடுத்து சென்னையிலிருந்து நெல்லைக்கு போகக்கூடிய வந்தே பாரத் ரயிலில் டிக்கெட் புக் செய்துவிட்டோம். பயண நாளும் வந்தது. நான், கணவர், 2 பெண் பிள்ளைகள் என 4 பேரும் வந்தே பாரத்தில் திருநெல்வேலியில் போய் இறங்கினோம். முன்பெல்லாம் நான் சொந்த ஊருக்கு வருகிறேன் என்றால் என் உடன் பிறந்த ஒரே அண்ணன் காரை எடுத்துக்கொண்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து விடுவார். அண்ணியின் வருகைக்கு பிறகு அவரது பாசம் அவரது மனதுக்குள்ளேயே கரைந்து குறுகி போனது. இடையில் வந்து சேர்ந்தவளால் இடைவேளி விழுந்த பாசம் இப்போது இருக்கும் இடம் தெரியாமலேயே மறைந்து போய்விட்டது. நாங்கள் திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கியதும் என் கண்கள் என்னை அறியாமல் என் அண்ணனை தான் தேடியது. ஒருவேளை அவன் இங்கே வந்திருக்கலாமோ என்றெல்லாம் ஏங்கினேன். அண்ணனுக்கு பதிலாக ஒரு ஆட்டோ தான் எங்கள் முன்பு வந்து நின்றது. எங்கே போகணும், லாட்ஜுக்கா வீட்டுக்கா? எல்லா பயணிகளையும் கேட்பது போல எங்களையும் கேட்டான். நாங்கள் அங்குள்ள லாட்ஜில் ஏற்கனவே ரூம் புக் செய்திருந்ததால் அந்த லாட்ஜின் பெயரை கூறி ஆட்டோவில் ஏறினோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் லாட்ஜ். ஆனாலும் 100 ரூபாய் கொடுத்துவிட்டுதான் ஆட்டோவிலிருந்து இறங்கினோம். எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு போனோம். மறுநாள் தான் குலதெய்வ கோவிலுக்கு போக வேண்டும் என்பதால் அன்று மாலையில் திருநெல்வேலி வீதியில் ஒரு வாக்கிங் போய்விட்டு வருவோமே என்று நாங்கள் 4 பேரும் நடக்க ஆரம்பித்தோம். சில அடிகள் தான் எடுத்து வைத்திருந்தோம். எங்கள் முன்பாக ஒரு வயதான பெண்மணி வந்து நின்றார். அவருக்கு எப்படியும் 70 வயது இருக்கும். பிச்சை கேட்கிறார் போல என்று நினைத்த நான் என் மணிப்பர்சிலிருந்து 10 ரூபாய் எடுத்து கொடுத்தேன். ஆனால் அவர் அதை வாங்கவில்லை. எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு இதுதான் வேண்டும் என்று கூறி ஒரு பேப்பரை என்னிடம் தர முயன்றார். என் கணவர் அந்த பேப்பரை வாங்க விடவில்லை.
அந்த பேப்பரை வாங்க போய் ஏதாவது வில்லங்கமாகிவிடப் போகிறது. சில வருடங்களுக்கு பிறகு இங்கே வந்திருக்கிறோம். வந்தோமா வேலையை முடித்தோமா என்று போய்கொண்டே இருப்போம் என்று சொன்னவர் என் கையை இழுத்தபடி நடக்க ஆரம்பித்து விட்டார். என்னால் அந்த வயதான பெண்மணிக்கு உதவ முடியவில்லை. நடந்து செல்லும் வேகத்திலேயே அந்த பெண்மணியை திரும்பி பார்த்தேன். எனக்கு உதவி செய்ய மாட்டாயா என்று கேட்பது போல் அந்த பெண்மணியின் பார்வை இருந்தது. திரும்பி வரும்போது கணவருக்கு தெரியாமல் அந்த மூதாட்டிக்கு ஏதாவது உதவி செய்வோம் என்று எனக்குள் தீர்மானித்துக் கொண்டேன். இருட்டுக்கடை அல்வா உள்ளிட்ட பொருட்களை வாங்கிவிட்டு லாட்ஜுக்கு திரும்பினோம். நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜுக்கு பக்கத்தில் தான் அந்த மூதாட்டியை ஏற்கனவே பார்த்தோம். இப்போது அங்கே இருக்கிறாரா என்று அங்கும் இங்கும் தேடி பார்த்தேன். அவரை காணவில்லை. மறுநாள் அதிகாலையிலேயே எழுந்துவிட்டோம். திருநெல்வேலிக்கு பக்கத்தில் நான் பிறந்த கிராமத்தில் உள்ள குலதெய்வத்தை தரிசனம் செய்ய கால் டாக்ஸியில் புறப்பட்டோம். குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்க வேண்டும் என்று வேண்டியிருந்ததால் அதற்கான பொருட்களை முந்தைய நாள் இரவே வாங்கி வைத்திருந்தோம். காலையில் 6 மணிக்கெல்லாம் கால் டாக்ஸி வந்துவிட்டது. ஆட்கள் நடமாட்டம் அவ்வளவாக இல்லாமல் வெறிச்சோடி கிடந்த வீதிகள் வழியாக பயணித்தோம். சாலையின் ஓரம் ஆங்காங்கே சிலர் இழுத்து போர்த்தி கொண்டு படுத்திருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் எனக்கு நேற்று பார்த்த அந்த மூதாட்டியின் ஞாபகம் வந்துவிட்டது. தேடி வந்து உதவி கேட்ட அவரை இல்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டோமே, அவரும் இது போன்ற ஒரு இடத்தில்தானே இருப்பார், அவர் பாவம் இல்லையா என்றெல்லாம் மனதுக்குள் பல கேள்விகள் ஓடின. என்ன செய்வது? அந்த மூதாட்டிக்கு உதவ முடியாமல் போன என்னுடைய நிலையை எண்ணி வருந்தினேன். அடுத்த ஒரு மணி நேரத்தில் குலதெய்வம் கோவிலுக்கு போய் சேர்ந்தோம். சில வருடங்களுக்கு பிறகு குலதெய்வத்தை நீண்ட நேரம் ஆற அமர்ந்து வழிபட்டேன். பொங்கல் வைத்தோம். அதை அங்கு வந்தவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தோம். கோவிலில் பொங்கல் வைத்து வழிபாடுகள் எல்லாம் முடிந்து திருநெல்வேலிக்கு கால் டாக்ஸியில் கிளம்ப தயாரானோம். அப்போது அங்குள்ள கடை வீதியில் வயதான பெண்மணி ஒருவர் என் பார்வையில் பட்டார். தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு நான் முந்தைய நாள் பார்த்த அதே மூதாட்டி போலவே இருந்தது. அவர் அருகில் வந்தேன். நேற்று பார்த்த மூதாட்டியை மறுபடியும் பார்க்க முடியவில்லை என்றால் மனதுக்குள் ஒருவித சங்கடமாக இருக்குமே என்று நினைத்து இந்த பெண்மணிக்காவது உதவி செய்வோம் என்று நினைத்து அவர் அருகில் போனேன். அவர் கையில் 50 ரூபாய் தாளை கொடுக்க முயன்றேன். ஆனால் அந்த பெண்மணி அதை வாங்கிக் கொள்ளவில்லை. எனக்கு ஏமா நீ பணம் கொடுக்கிற என்று என்னிடம் திருப்பி கேட்டார் அந்த மூதாட்டி. எனக்கு உடனடியாக என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. நீங்கள் பிச்சைதானே எடுக்கிறீர்கள் என்று கேட்கவும் தயக்கமாக இருந்தது. அழுக்கான சேலைதான் அணிந்திருந்தார். ஆனாலும் அவர் அப்படிப்பட்டவர்தான் என்கிற முடிவுக்கு என்னால் உடனடியாக வர இயலவில்லை. அப்போது அவரே பேசினார். என்னோட பெயர் பேச்சியம்மா. 100 நாள் வேலைக்கு வந்தேன். மதிய வேலை வந்து விட்டதால இங்கே நிழல்ல வந்து சாப்பிட்டுட்டு போகலாம்னு வந்தேன். அந்த மூதாட்டி இப்படி சொல்ல 50 ரூபாயை நீட்டிய நான் சற்றென்று பின்வாங்கினேன். தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும்னு நினைச்சேன், அதனாலதான் பணம் தர வந்தேன்.
மத்தபடி நீங்க என்னை தப்பா நினைக்காதீங்க என்று நான் அவரிடம் தயங்கி தயங்கி பேசினேன். அப்போது அந்த மூதாட்டி என்ன நினைத்தாரோ, தன் இடுப்பில் கட்டியிருந்த சுருக்கு பையை எடுத்தார். அதை பிரித்தார். அதற்குள் திருநீறு இருந்தது. அதை தன் கைகளில் எடுத்தவர் என் நெற்றியில் அதை பூசிவிட்டு, உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப ஆத்தா என்று சொல்லி வாழ்த்தினார். சற்று நேரத்திற்கு முன்பு பிச்சைக்காரியாக இருந்திருப்பாரோ என்று நான் நினைத்த மூதாட்டியை இப்போது குலதெய்வம் என கையெடுத்து கும்பிட்டேன். இந்த சம்பவத்துக்கு பிறகு முந்தைய நாள் என்னிடம் உதவி கேட்ட மூதாட்டியை இம்முறை எப்படியும் பார்த்து அவர் கேட்ட உதவியை செய்துவிட வேண்டும் என்று என் மனம் துடித்தது. கணவரிடம் அது பற்றி சொன்னால் கவர்மெண்ட் ஆபீசரான அவர் ஏதாவது வில்லங்கமாக பேசுவார் என்பதால் நானே நேரடியாக அந்த மூதாட்டியை தேடி பிடித்து உதவுவது என்று தீர்மானித்துக் கொண்டேன். நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜுக்கு வந்து சேர்ந்தோம். மாலை 4 மணி ஆகிவிட்டது. இரவு 9 மணிக்கு சென்னைக்கு புறப்பட மறுபடியும் ரயில் ஏற வேண்டும் என்பதால் சிறிது நேரம் ஓய்வெடுத்தோம். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. என் மனம் முழுவதும் நேற்று என்னிடம் உதவி கேட்ட அந்த மூதாட்டியே ஆக்கிரமித்திருந்தார். எனக்கு உதவி செய்யாமல் நீ எப்படி சென்னைக்கு போகிறாய் என்று பார்க்கிறேன் என்று அவர் கேட்பது போல் எனக்கு தோன்றியது. அதனால் நான் மட்டும் லாட்ஜுக்கு வெளியே வந்தேன். அந்த மூதாட்டியை தேடினேன். நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜுக்கு பக்கத்தில் இருந்த கடை வீதியில்தான் அவரை ஏற்கனவே பார்த்தேன். அதனால் அங்கே ஒரு ஓரமாக நின்று கொண்டு அந்த மூதாட்டியை தேடிக் கொண்டிருந்தேன். நான் ரொம்ப நேரம் தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆக்கிவிட்டார் அந்த பெண்மணி. நான் எதிர்பார்த்தது போலவே அங்குள்ள மெடிக்கல் கடை ஒன்றின் முன்பாக நின்று கொண்டிருந்தார் அவர். நானே அவர் அருகில் போனேன். என்னை தெரிகிறதா பாட்டி என்று கேட்டேன். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னையும் அவருக்கு ஞாபகம் இல்லை. நேற்றுதானே உங்களை பார்த்தேன். நான் கூட 10 ரூபாய் கொடுக்க முயன்றேன். நீங்கள் ஒரு பேப்பரை கூட என்னிடம் கொடுத்தீர்களே. பிறகு என் கணவர் என்னை அழைத்து கொண்டு போய்விட்டார் என்று நான் சொன்ன பிறகுதான் என்னை சரியாக அடையாளம் கண்டு கொண்டார். வயசாயிடுச்சுல்ல, அதனாலதான் சட்டுன்னு ஞாபகம் வரல. பிளட் பிரஷர் வேற இருக்கிறதால நடக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு என்று சொன்னார். உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டேன். உடனே நேற்று தந்த அதே பேப்பரை என்னிடம் தந்தார். வாங்கி பார்த்தேன். அது ஒரு மருத்துவ குறிப்புச் சீட்டு. டாக்டர் ஒருவர் ஏதோ ஒரு மருந்தை எழுதி கொடுத்திருக்கிறார். கிறுக்கிய நிலையில் எழுதியிருந்ததால் என்னால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. உங்களுக்கு இந்த மருந்து வேண்டுமா என்று நான் கேட்டேன். ஆமாம் என்று சொன்னவர், அதோ பக்கத்துல இருக்கிற மெடிக்கல்ல தான் அந்த மருந்தை வாங்க வருவேன். எனக்கு களைப்பா இருக்கிறதால இங்கேயே இருந்துக்கிறேன். நீ வாங்கி வந்து கொடு, புண்ணியமா போகும் என்று சொன்னார் அந்த மூதாட்டி.
உதவி செய்ய முடியாமல் போய்விடுமோ என்று நான் நினைத்த மூதாட்டிக்கு உதவி செய்யும் வாய்ப்பு கிடைத்த பிறகு தாமதம் செய்வேனா என்ன? உடனே அந்த மெடிக்கல் கடைக்கு சென்றேன். அந்த மருந்து சீட்டை கடைக்காரரிடம் கொடுத்தேன். சில மருந்து பாட்டில்களை தந்தவர் 500 ரூபாய்க்கு பில் போட்டுவிட்டார். உதவி செய்வது என்று முடிவு செய்த பிறகு கணக்கு பார்க்க கூடாது என்று எனக்குள் தீர்மானித்துக் கொண்டு அந்த பணத்தை கொடுத்து மருந்துகளை வாங்கி வந்தேன். அவற்றை அந்த மூதாட்டியிடம் கொடுத்தேன். பெரிதாக கும்பிட்டு அதை என்னிடமிருந்து வாங்கிக் கொண்டார். அப்போது என்னுடைய மொபைல் சினுங்கியது. என் கணவர் தான் அழைத்தார். எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த மூதாட்டியிடம் போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்தேன். நான் யதார்த்தமாக திரும்பி பார்த்தபோது என்னையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார் அந்த மூதாட்டி. உதவி செய்துவிட்ட திருப்தியோடு லாட்ஜுக்கு வந்து சேர்ந்தேன் நான். இவ்வளவு நேரமாக எங்கே போன? லக்கேஜ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டாமா என்று கணவர் கேட்ட பிறகுதான் உண்மையை சொன்னேன். நீ சொல்றத பார்த்தா பெருசா ஏமாந்து இருக்கிற மாதிரி தெரியுதே என்று அவர் வேறொரு அர்த்தத்தில் நான் செய்த உதவியை கிண்டல் செய்தார். உங்களுக்கு இதே வேலைதான், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லோருமே தப்பு பண்ண மாட்டாங்க என்று சொல்லிக்கொண்டே பால்கனியில் காய வைத்திருந்த டவலை எடுக்க போனேன். அப்போதுதான் கடைவீதியை முழுமையாக பார்த்தேன். நான் அந்த மூதாட்டிக்கு மருந்துகள் வாங்கி கொடுத்த அந்த மெடிக்கல் கடை என் பார்வைக்கு நன்றாக தெரிந்தது. அப்போது நான் சற்று நேரத்திற்கு முன்பு மருந்துகள் வாங்கி கொடுத்த மூதாட்டி அந்த மெடிக்கல் கடைக்கு வந்தார். நான் வாங்கி கொடுத்த மருந்துகள் கொண்ட பை அவரிடம் இருந்தது. அதை மெடிக்கல் கடைக்காரரிடம் கொடுத்தார். அவரும் மருந்து பாட்டில்களை எடுத்தார். எல்லாவற்றையும் சரிபார்த்தார். பிறகு அந்த மருந்து பாட்டில்களை கடைக்குள் வைத்துக் கொண்டார். தொடர்ந்து மூதாட்டியிடம் சில ரூபாய் நோட்டுகளை கொடுத்தார். அவரும் அதை வாங்கிக் கொண்டு வெளியேறினார். எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. என் கணவர் சொன்ன மாதிரியே நான் ஏமாற்றப்பட்டேனோ என்று கூட தோன்றியது. கணவரிடம் உடனே விஷயத்தை சொன்னேன். அந்த மூதாட்டி உன்னை நன்றாக ஏமாற்றியிருக்கிறாள் என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார். என்னை ஏன் அந்த மூதாட்டி ஏமாற்ற வேண்டும்? அதுவும் தேடி போய் உதவி செய்தது ஒரு குத்தமா என்றெல்லாம் என் கணவரிடம் கேட்டேன். என்னை அமைதிப்படுத்தியவர் என்ன நடந்தது என்று கேட்டுவிட்டு வரலாம் என்றார். என் பிள்ளைகள் இருவரும் களைப்பில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அறைக்கு வெளியே பூட்டிவிட்டு நாங்கள் இருவரும் வெளியே வந்தோம். நாங்கள் பேசிக்கொண்டு வந்ததை அந்த லாட்ஜ் ரூம் பாய் ஒருவன் கேட்டுவிட்டான் போல. எங்கள் அருகில் வந்தவன், நீங்களும் அந்த மூதாட்டியிடம் ஏமாந்தீர்களா என்று கேட்டான். அது உனக்கு எப்படி தெரியும் என்று என் கணவர் கேட்க, நீங்கள் பேசிக்கொண்டு வந்த விஷயத்தை யூகித்து அப்படி கேட்டேன். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் அந்த மூதாட்டியிடம் ஏமாறவில்லை. அந்த மூதாட்டி மூலம் அந்த மெடிக்கல் கடைக்காரனிடம் ஏமாந்திருக்கிறீர்கள். பிச்சை எடுத்தால் அஞ்சோ பத்தோ தான் கிடைக்கும் என்று பிச்சை எடுக்கும் வயதான பெண்களிடம் மூளைச்சலவை செய்யும் அந்த கடைக்காரன் வெளியூர்களிலிருந்து வருபவர்களிடம் அந்த மூதாட்டிகள் மூலம் இப்படி நூதன திருட்டை செய்து கொண்டிருக்கிறான். அவன் நியமித்துள்ள மூதாட்டிகள் உள்ளூர்காரர்களிடம் பேச மாட்டார்கள்.
வெளியூர் ஆட்களை சரியாக அடையாளம் கண்டுபிடித்து எனக்கு பிச்சை வேண்டாம், மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து உதவுங்கள் என்று கேட்பார்கள். மருந்து சீட்டை மட்டும் கொடுத்துவிட்டு இவர்கள் அங்கேயே உட்கார்ந்து கொள்வார்கள். அவர்களும் இரக்கப்பட்டு மருந்து கடையில் மருந்துகளை வாங்கி கொடுப்பார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த மூதாட்டி மருந்துகளுடன் அந்த கடைக்கு செல்வாள். கடைக்காரன் மருந்துகளை வாங்கி கொண்டு விட்டு கமிஷனாக கொஞ்சம் பணம் கொடுப்பான். அதை வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். ஒரு நாளைக்கு 5 அல்லது 6 பேரை இப்படி ஏமாற்றி விடுகிறார்கள். இதன் மூலம் அந்த மூதாட்டிகள் சிறிது நேரத்திலேயே தினமும் 500 ரூபாய்க்கும் மேல் சம்பாதிக்கிறார்கள். அந்த கடைக்காரன் பகல் கொள்ளையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். இப்படி அந்த ரூம்பாய் சொல்ல சொல்ல எங்களுக்கு ஆத்திரம் அதிகமாக வந்தது. அந்த மெடிக்கல்காரனை 4 சாத்து சாத்தி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைப்போம் என்று என் கணவரிடம் சொன்னேன். நாம சாமி கும்பிட வந்தோம், போலீஸ் ஸ்டேஷன் போக வரல என்று கோபமாக சொன்னவர் மறுபடியும் அறைக்கு திரும்பிவிட்டார். எனக்கு மட்டும் மனசு கேட்கவில்லை. லாட்ஜை விட்டு வெளியேறும் போதும் கூட அதே மூதாட்டி இன்னொரு நபரிடம் மருந்து சீட்டை காட்டி பேசிக் கொண்டிருந்தார். ஏமாறுபவர்கள் இருக்கும் வரையில் ஏமாற்றுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் போல என்று எனக்கு நானே சமாதானம் செய்து கொண்டேன். இரவு 9 மணி ரயில் வந்தது. நாங்கள் சென்னை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தோம். 10 மணிக்கெல்லாம் பர்த்தில் படுக்க போன போது உன்னை ஏமாற்றிய மெடிக்கல்காரன் இனி கடை நடத்த மாட்டான் என்று சொன்னார் என் கணவர். அதை கேட்ட எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. திடீரென்று இப்படி சொல்கிறீர்களே, என்ன ஆயிற்று என்று அவரிடம் கேட்டேன். என் கிளாஸ்மேட் ஒருத்தன் நெல்லை டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இன்ஸ்பெக்டரா இருக்கான். நாம லாட்ஜை விட்டு வெளியே வந்த பிறகு அவனுக்கு தகவல் சொன்னேன். உடனே அந்த கடைக்காரனை கையும் களவுமாக பிடிச்சு ஜெயிலில் தள்ளுறேன்னு சொன்னான். மறுபடியும் இப்போது எனக்கு மெசேஜ் அனுப்பினான். அப்பாவி மூதாட்டிகளை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்ட அந்த கடைக்காரனை கைது பண்ணிட்டாங்களாம், கடைக்கும் சீல் வச்சுட்டாங்களாம் என்று சொன்னவர் அந்த கடைக்காரனை போலீசார் அழைத்து செல்லும் போட்டோவை என்னிடம் காண்பித்தார். எனக்கு தான் அவனை நன்றாக தெரியுமே, என்னிடமும் 500 ரூபாயை ஏமாற்றி பிடுங்கிய பாவிதானே அவன். அவனுக்கு பெரிய தண்டனை கிடைக்கட்டும் என்று என்னை அறியாமலேயே சாபம் கொடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் அதையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளும் விதமாக மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அப்படியே நம்ம kathai malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களை உடனுக்குடன் வந்து சேரும்.